வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சில பேர், எஸ்பி வேலுமணி அவர்கள் போன்றவர்கள்லாம் இபிஎஸ் அவர்கள்ட்ட பாஜக கூட்டணியிலிருந்து விலக வேண்டாம், என்டிஏல இருந்து நம்ம விலக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இபிஎஸ் அவர்கள் இல்லை இல்லை பாஜக கூட்டணியில நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு இபிஎஸ் அந்த முடிவை எடுத்திருக்காரு. தேர்தல் நேரத்தில் கூட பயங்கரமான ஒரு விவாதம்லாம் நடந்ததாக நம்ம வந்து கேள்விப்பட்டோம். ஓகே, ஆனால் கூட்டணியிலிருந்து வெளியேறின பிறகு bjp கூட்டணி வேணும் அப்படின்னு சொன்ன எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, bjp ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சி, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசினாரு. ஆனால் தேர்தல் முடிவில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களே ரொம்ப ரொம்ப கம்மியான வாக்குகள் இழந்திருந்தாரு அப்படின்னா டெபாசிட் வந்து காலி ஆயிருக்கும். மூன்றாவது இடம் வந்து அதிமுக கோயம்புத்தூர்ல தள்ளப்பட்டுச்சு. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களுடைய வீட்டில் ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு நேற்று. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் edappadi palanisamy அவர்கள்ட்ட ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக கூட்டணியிலிருந்து வேண்டா அப்படின்னு வந்து சொன்னீங்க, கூட்டணி வந்து பாருங்க ஒரு ஒரு சீட்டை கூட நம்ம வந்து ஜெயிக்க முடியலை, சரி பிரிந்த தலைவர்கள் ஒன்று சேர்றது இதுதான் கரெக்டான நேரம், இப்பயும் ஒன்று சேரலை அப்படின்னா அதிமுக தொடர்ந்து பலவீனமாக இருக்கும், அடுத்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சா டெஃபினட்டா எந்த கட்சிக்காரர்களும் வேலை செய்ய மாட்டாங்க, தேர்தல் வேலை செய்ய மாட்டாங்க. இப்பவே லோக்சபா தேர்தலில் கிளை தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருமே தேர்தல் வேலையை வந்து செய்யலை. இப்போ அடுத்த வாட்டியும் எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சிட்டா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால பிரிந்த தலைவர்கள்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில அமைச்சர்கள் வந்து டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. ஆறு முன்னாள் அமைச்சர்களுடைய பேரை வந்து பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. செங்கோட்டையன் அவர்கள், நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், சி வி சண்முகம் அவர்கள், தங்கமணி அவர்கள், வேலுமணி அவர்கள், கே பி அன்பழகன் அவர்கள். இந்த ஆறு பேர் பிரிந்தவர்கள் மறுபடியும் அதிமுக சேர்ந்தா அதிமுக ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. ஆனால் edappadi palanisamy அவர்களுக்கு அதுல அவருக்கு ஓகே இல்லையா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, நம்ம இப்போ இருக்கிற மாதிரியே இருப்போம், அடுத்து இப்போ இப்பயே இருக்கிற மாதிரி இருப்போம், ஆனால் கட்சியும் ஸ்ட்ராங் ஆகணும், அதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் அதுக்கு வாய்ப்பே கிடையாது, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தாதான் கட்சி வந்து ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு தொடர்ந்து இதே சொல்ல இபிஎஸ் அவர்களுடைய வீட்டில் பயங்கரமான நேற்று ஒரு சலசலப்பு நடந்திருக்கு, டிபேட் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. அதிமுகலேயே முன்னாள் அமைச்சர்கள் வந்து குழு குழுவாக இருக்காங்க. ஒரு குழு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. உதாரணத்துக்கு ஜெயக்குமார் அவர்கள், அவர் என்ன சொன்னார், ராயபுரத்தில் முடிசூடா மன்னனா இருந்தேன், பாஜகவோடு கூட்டணி அமைச்சதுனால தான் நான் வந்து தோல்வி அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசினாரு. இப்போ பாஜகவோடு கூட்டணி இல்லை, ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் தென் சென்னையில் டெபாசிட்டை வந்து இழந்திருக்காரு இந்த வாட்டி. இருந்தாலும் ஜெயக்குமார் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள், சி வி சண்முகம் அவர்கள், இவங்கெல்லாம் ஆர் பி உதயகுமார் அவர்கள், இவங்கெல்லாம் bjp யோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ கூட ஆர்பி உதயகுமார் அவர்கள்லாம் நாங்கள் வந்து சத்தியம் பண்ணுறோம், அதிமுக மறுபடியும் மீண்டு வரும். அண்ணாமலை வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் எவ்வளவு மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு எங்களை வந்து எங்களுக்கு மன உளைச்சலை வந்து அண்ணாமலை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர் பி உதயகுமார் சமீபத்தில் பேசினாரு. பாஜகவினர் என்ன அண்ணாமலை மிரட்டுறீங்களா, மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க, மிரட்டல் விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கூட கேள்விகள் வந்து எழுப்புனாங்க. அப்ப அதிமுகல ஒரு செட் ஆஃப் முன்னாள் அமைச்சர்கள் bjp யோடு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு செட் ஆஃப் அமைச்சர்ஸ் எஸ்பி வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள், இவங்கெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள்லாம் bjp யோட கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இந்த ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு இவ்வளவு நாட்களாக. இப்போ இன்னொரு பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, அதிமுகல இருந்து பிரிந்து போனவர்களை மறுபடியும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் முன்னாள் அமைச்சர்கள் இப்போ வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. edappadi palanisamy அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத களத்தில் பார்க்குறோம். இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.